Suvai Manam Samayal வியூவர்ஸ்க்கு I am so sorry, ரொம்ப நாளாக நான் வீடியோ அப்டேட் பண்ணவே இல்லை. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோட தான் நான் வந்திருக்கேன். அப்போலோ பன்னீர் கறி ரொம்ப ஈஸி ரெசிபி தான், செம்ம டேஸ்டியாக இருக்கும் ரோட்டிக்கு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து பன்னீர் எடுத்திருக்கேன். பன்னீர் வந்து நான் கடையில் தான் வாங்கியிருக்கேன், நான் பண்ணலை. இதை க்யூப் க்யூபாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம அந்த பன்னீரை டிப் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் பார்த்துக்கலாம். நான் ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன் பவுடர் சேர்த்துருக்கேன். டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேசன் ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். ஒன்றரை ஸ்பூனுக்கு ரெட் சில்லி பவுடர், நீங்கள் காஷ்மீரி கூட சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன், மல்லிப்பொடி ஒன்றரை ஸ்பூன், ஜீரக பொடி ஒன்றரை ஸ்பூன். இது எல்லாம் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கெட்டி பதமாக இருக்கணும், தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சமாவது கெட்டியாக இருக்கணும். இப்போது இந்த பன்னீரை ஃபுல்லாக நம்ம அதில் டிப் பண்ணிக்கலாம். எல்லா பன்னீரும் மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இந்த மிக்ஸ் பண்ண பன்னீர் தேர்ட்டி மினிட்ஸ் நீங்கள் வைங்க. தேர்ட்டி மினிட்ஸ் கழித்து இதை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது பொரிக்க நான் ஆரம்பிச்சிட்டேன். பொரிக்கும் போதே பார்த்தீங்கன்னா பன்னீர் சீக்கிரம் உங்களுக்கு வெந்துடும். அதனால் ரொம்ப நேரம் ஆயிலில் பொரிக்கணும்லாம் அவசியம் கிடையாது. நீங்கள் போட்ட அடுத்த செகண்டே டேர்ன் பண்ணி ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் கலரில் வரும். அந்த டைம்லேயே நீங்கள் இதை அழகாக எடுத்துருங்க. ரொம்ப நேரம் வேகணும்லாம் அவசியமே கிடையாது. ஏன்னா இதை நம்ம கிரேவி தான் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் டக்குன்னு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், பன்னீர் எல்லாமே நான் பொரித்து அழகாக எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட் ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா அரை கப்பு கெட்டியான தயிர். நான் வீட்டு தயிர் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி, கொஞ்சமாக கரம் மசாலாவும் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக நான் சேர்த்துருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பையும் சேர்த்துட்டு இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா ஒரு பேனில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் வேணால் பட்டர் சேர்த்தா நல்லாயிருக்கும்னா நீங்கள் பட்டர் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். ஆயில் லைட்டாக சூடான பிறகு கார்லிக்கு, சாப்டு கார்லிக்காக ஆட் பண்ணிக்கோங்க. பொடியாக நறுக்குன வெங்காயம், அதாவது ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கேப்சிகம் நீள நீளமாக, இது கொஞ்சம் லைட்டாக நம்ம சாட்டே பண்ணிப்போம். ரொம்ப நேரம் வதக்கணும்லாம் அவசியமே கிடையாது. சாட்டே பண்ண பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த கேர்டில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லையா எல்லா ஸ்பைசஸும், இப்போது இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு கலர் ஸ்ட்ரக்சர் கொடுக்கும் உங்களுக்கு. அந்த டைமில் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக உங்களுக்கு தண்ணி வேணும்னா சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய தண்ணி இதில் சேர்க்கக்கூடாது. இது நல்லா கொதிக்கணும். கொதிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் கொதிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதம் தெரியும். அந்த தயிரெல்லாம் நல்லா பிரிஞ்சு கலர் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த டைமில் நீங்கள் நம்ம பொரித்து வச்சுருக்க பன்னீர் ஆட் பண்ணி அப்படியே அழகாக நீங்கள் ஒரு மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணுறன்ற பேரில் நம்ம ரொம்ப போட்டு பண்ணக்கூடாது, உடஞ்சிரும் பன்னீர் ஃபுல்லாக. லைட்டாக நீங்கள் அப்படியே ஒரு சாட்டை மாதிரி பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி எடுத்துருங்க.
இந்த பன்னீரை நீங்கள் நல்லா ஒரு ரோட்டிக்கோ இல்லை நானுக்கோ சுக்கா ரொட்டிக்கோ சப்பாத்திக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு. எப்போவுமே பன்னீர் பட்டர் மசாலா தான் செய்கிறேன், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த அப்போலோ பன்னீர் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி என் வீட்டில் சூப்பர் டாப்பராக போச்சு. என்னோடய கிட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் நானும் வீடியோ எவ்ரிடே அப்டேட் பண்ணணுன்னு தான் நினைக்கிறேன். பட் சம்ஹேர் லைக் எனக்கு பிஸியான ஷெடியூல்னால அப்டேட் பண்ண முடியாமல் போயிட்டுருக்கு. Right now I'm in India. So இந்தியாவில் நான் பண்ணுற ரெசிபி, என் அக்கா பண்ணுற ரெசிபி, என் அம்மா பண்ணுற ரெசிபி எல்லாமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்காமல் இருக்காது, கண்டிப்பாக செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. Thank you so much.